வணக்கம். நீதிமன்றங்களில் சிவில் வழக்குகள் தாக்கல் பண்ணுற முறைகள் அதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்த்துருக்கோம். ஒருத்தர் வழக்கு தாக்கல் பண்ணுற உடனே அது நீதிமன்றத்தில் அது நம்பர் கொடுக்கப்படும், அதுக்குன்னு ஒரு எண் கொடுக்கப்படும். அப்புறம் நீதிமன்றமே அவங்களுக்கு வந்து எதிராளிக்கு கோர்ட்லேருந்து சம்மன் அனுப்பும். இப்போ இதில் இன்னொரு செய்தி நம்ம என்ன பார்க்கணுன்னா, இப்போ சம்மன் அனுப்பின உடனே அவங்களுக்கு செர்வாகலைன்னு வச்சுக்கோங்க. செர்வாகிறதுனா என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட அட்ரஸ் நீங்கள் கொடுத்து யார் மேலே வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு நீங்கள் கோர்ட்டில் நான் வழக்கு தாக்கல் பண்ண செய்தியை சொல்லுங்கள் அப்படின்னு அனுப்புறது தான் சம்மன். அது அவர் வீட்டு அட்ரஸ்க்கே போகலைன்னு வச்சுக்கோங்க. இல்லை வீட்டு அட்ரஸ்க்கு போகுது, அவர் வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டார், இல்லை அப்படி ஒரு ஆளே இங்கே இல்லை, அந்த மாதிரி சொல்லி சில சமயம் ரிட்டர்ன் ஆகும். ரிட்டர்ன் ஆகுறதுன்னா அந்த சம்மன் வந்து அவருக்கு செர்வாகாது, அவருக்கு போய் சேராது. அப்போ நீதிமன்றத்தில் அதை சொன்ன உடனே நீதிமன்றம் வந்து இஷ்யூ ஃப்ரெஷ் சம்மன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வக்கீல்கிட்டையும் நீங்களும் ஒரு நோட்டீஸ் கொடுங்க அந்த அட்ரஸ்க்கு. அப்போது ஒரு 2 தடவை 3 தடவை கூட அப்படி கொடுப்பாங்க, நோட்டீஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அப்படியே அவருக்கு சர்வே ஆகலைன்னு வச்சுக்கோங்க. சர்வே ஆகலைன்னா அவர் கைக்கு போய் சேரலைன்னா, இல்லை வேணும்னே அவாய்ட் பண்ணுறாருன்னு இருந்தால், கடைசியாக சர்வே ஆகலைன்னா என்ன பண்ணலான்னா, அப்போ தான் பப்ளிகேஷன்னு ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கு எஸ்எஸ் அப்படின்னு நீதிமன்றத்தில் சொல்லுவாங்க, சப்ஸ்டிடியூட்டட் சர்வீஸ். அப்போ என்ன பண்ணுவாங்க, பேப்பரில் பப்ளிகேஷன் ஆகும். அந்த பப்ளிகேஷனில் அந்த நோட்டீஸில் எல்லா பேரும் இந்த வழக்கு எண் இவர் போட்டிருக்காரு, இவர் மேலே இதான் வழக்குன்னு நீங்கள் சில செய்தித்தாள்கள்லாம் தமிழ் செய்தித்தாள், ஆங்கில செய்தித்தாளில் பார்த்தா அதை பார்க்கலாம். நீதிமன்ற பேர் போட்டு அதெல்லாம் பிரிண்ட் ஆகும் பாருங்கள். இது வந்து நீதிமன்ற ஆணை வந்ததுக்கப்புறம் தான் பண்ண முடியும். நீதிமன்றத்தில் அனுமதி பெறணும். நான் நிறைய தடவை சம்மன் எடுத்துட்டேன், நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டேன், அவங்களுக்கு சர்வே ஆக மாட்டுது, அவங்களுக்கு போய் சேர மாட்டுது, அதனால் பப்ளிகேஷன் கொடுங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் கேட்டு நீதிமன்றம் அதை ஒரு ரிட்டன் ஆர்டராக கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் செய்தித்தாளில் பார்க்கக்கூடிய அந்த பேப்பர் பப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரும். அந்த பேப்பர் பப்ளிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் கூட எதிர்வாதி வரலன்னு வச்சுக்கோங்க. வரலன்னா தான் எக்ஸ்பார்ட்டி பண்ணுவாங்க. அவருக்கு எல்லா சர்வீஸுக்கும் முயற்சி பண்ணோம், அவர் வரலன்னு எக்ஸ்பார்ட்டி பண்ணுவாங்க. இப்போ அவங்க எதிர்வாதி வந்துட்டாருன்னா அவரும் பதில் போடுவார். பதில் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம பார்த்தா மாதிரி பார்த்துருக்குறோம். விசாரணை, குறுக்கு விசாரணை, proof affidavit, counter proof affidavit இதெல்லாம் நடந்து வழக்கறிஞர்களோட வாதங்கள் நடக்கும். அது அந்த வழக்கறிஞர்களோட திறமையை பொறுத்து, இல்லை நீதிமன்றமாக கொடுக்குற அனுமதியை பொறுத்து அந்த வாதம் ஒரு நாளோ 2 நாள் 3 நாள் போகலாம். சில நீதிமன்றங்கள் இப்பெல்லாம் எழுத்து மூலமாகவும் உங்கள் வாதங்களை கொடுங்கள்னு சொல்லுவாங்க.
ரிட்டன் சப்மிஷன் அல்லது ரிட்டன் ஆர்கியூமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அது சில நீதிமன்றம் வற்புறுத்துறாங்க, நீங்கள் வந்து அதை கொடுங்க. ஏன்னா நீதிபதி தீர்ப்பு எழுதும்போது அதுவும் ஆவணத்தில், இப்போ வக்கீல் பேசிட்டு ஆர்கியூமே பண்ணுறாருன்னு வைங்களேன், அதை நீதிபதி சும்மா குறிச்சிக்கிட்டாருன்னா சில முக்கியமான பாயிண்ட்டு மிஸ் ஆகிட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற எண்ணம் இருக்கிறதுனால என்னதான் நீங்கள் ஓரல் ஆர்குமெண்ட் வாய்மொழி வாதங்கள் வச்சா கூட ரிட்டன் சப்மிஷனாக வைங்க, எங்களுக்கு ஃபைல் பண்ணுங்க, நீதிமன்றம் கேட்கலாம். இப்போ அது நிறைய நடைமுறையில் இருக்குது. அப்போ ரெண்டு தரப்பும் என்னுடைய வாதங்கள் என்னன்றதை எழுத்து மூலமாக ரிட்டன் ஆர்குமெண்ட்டாக நீதிமன்றத்தில் கொடுக்கணும். கொடுத்துட்டா கிட்டத்தட்ட வழக்கு முடிவுக்கு வந்துருச்சு. இது முடிஞ்ச உடனே for orders, for passing orders அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட தேதிக்கு போடுவாங்க. இல்லை அப்போ தான் இந்த ஆர்டர்ஸ் ரிசர்வ்டு, இதை நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? ரிசர்வ்டு ஃபார் ஆர்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். நீதிமன்றத்துங்களா ஆர்டர்ஸ் ரிசர்வ்டு அப்படின்னுவாங்க. அதெல்லாம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது எந்த தேதியில் சொல்கிறாங்களோ அந்த தேதியில் நீதிமன்றம் அதற்கான தீர்ப்பினை கொடுக்கும். சில சமயங்களில் நீதிமன்றத்தாலேயே கூட அந்த குறிப்பிட்ட நாளில் தீர்ப்பை எழுதி முடிக்க முடியாமல் இருந்தால் நீதிமன்றமே இன்னொரு நாளில் நான் கொடுக்குறேன்னு கூட சொல்கிறது உண்டு. Will pass order some other day அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்போ அந்த ஆணை வரும். ஆணை வந்த உடனே நீதிமன்றத்தில் பொதுவாக முழு தீர்ப்பும் சொல்ல மாட்டாங்க, வாய்மொழியாக ஒன்று சொல்லிடுவாங்க. எழுத்து மூலமாக தான் தீர்ப்பு வரும் எப்போவுமே. அந்த எழுத்து மூலமான தீர்ப்பு வந்த உடனே அதனுடைய அது எப்படி உங்களுக்கு தெரியும், இதான் தீர்ப்புன்றது எப்படி தெரியும் அப்படின்னா அதனுடைய காப்பி, அதை copy of the order, order copy அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரெஜிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கும் நீதிமன்றத்தில் நம்ம பார்த்தோம். அந்த ரெஜிஸ்ட்ரியில் அதுக்குன்னு ஒரு மனு தாக்கல் பண்ணி இதனுடைய தீர்ப்பு நகலை எங்களுக்கு கொடுங்கள்னு கேட்கணும். ஆர்டர் காப்பி எங்களுக்கு கொடுங்கள். அதுக்குரிய படி என்ன கட்டணுமோ அதை கட்டணும். அப்போ கடைசியில் நீதிபதியோட கையெழுத்து அல்லது அந்த ரெஜிஸ்ட்ரியோட கையெழுத்து, அதனுடைய சீல், இதை போட்டு ஒரு காப்பியை கையில் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் வழக்கு தாக்கல் பண்ணி இந்த பயணங்கள்லாம் முடிந்து தான் அந்த ஆர்டர் காப்பி கையில் கிடைக்கும். அப்போ அந்த ஆர்டர் காப்பி கையில் கிடைச்சிதுன்னா அது உங்களுக்கு சாதகமானதாக இருந்தால் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை இந்த ஆர்டர் காப்பியை வச்சு நீங்கள் செயல்படுத்தலாம். உங்களுக்கு எதிர்ப்பானதாக இருந்தால் நீங்கள் அப்பீல் போகணும்னு நினச்சா இந்த ஆர்டர் காப்பியை வச்சு தான் போக முடியும். அப்போ இந்த நீதிமன்றத்தில் வாங்கக்கூடிய ஆர்டர் காப்பி அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த நீதிமன்ற ப்ரொசீஜர்ஸ்ன்றது வழக்கு தாக்கல் பண்ணி ஒரு ஒரு ஸ்டேஜாக கடந்து கடைசியில் இந்த ஆர்டர் காப்பி வாங்கிறது அப்படின்றதுல வந்து முடியும். இதுதான் இன்றைக்கி நம்ம தெரிந்து கொண்ட வேண்டிய செய்தி. இப்போது அடுத்து இன்னொரு நாளில் வேற ஒரு சிந்தனையோட அல்லது வேற ஒரு நீதிமன்ற தீர்ப்போடு நம்ம சந்திக்கலாம். வணக்கம்.